ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்கள் கூட தைப்பூச திருநாளோட வழிபாட்டு முறைகள் பற்றி தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். முருகனை பற்றி பேசணுன்னா பேசிக்கிட்டே போகலாங்க. ஈரேழு ஜென்மமும் போதாது அவருடைய புகழையும் பெருமையும் பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா. பொதுவாக சொல்லுவாங்க, சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லை அப்படின்னு. முருகனை கலியுக தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. முருகன் வழிபாடு செய்யும்போது வாழ்க்கையில் நமக்கு நிறையா மாற்றங்கள் ஏற்படும். அதை உணர்வுபூர்வமாக நம்மளால் கண்டிப்பாக உணர முடியும். சிவபெருமானோட தீப்பொறியிலிருந்து உதித்தவர் அப்படின்னு தான் முருகனை சொல்கிறாங்க. முருகன் ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதனால் அவர் வந்து கார்த்திகேயன் என்று அழைக்கப்படுகிறார். அதனால தான் நம்ம பொதுவாகவே முருக வழிபாடு செய்யும்போது அதை நினைவு கூறும் விதமாக ஆறு விளக்குகள், வெற்றிலை தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்கிறோம். இந்த தைப்பூச திருநாளோட சிறப்புகள் என்ன அப்படின்னா, அன்னைக்கு தான் முருகப்பெருமான் வள்ளியை வந்து மணமுடித்தார் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி தன் தாய் பார்வதி தேவியிடம் இருந்து வேலை வாங்கினார் அப்படின்னும் சொல்லப்படுது. பார்வதி தாயார் தன்னுடைய சக்தியெல்லாம் ஒன்று திரட்டி அதை வேலாக மாற்றி அன்னைக்கு தான் முருகப்பெருமானுக்கு கொடுத்தார் அப்படின்னு சொல்லப்படுது. இதே மாதிரி நிறையா தை தைப்பூச திருநாளோட சிறப்புகள் நிறையா இருக்குது. அதனால் நம்ம தைப்பூச திருநாள் அன்று வழிபாடு செய்யும்போது நமக்கு நிறைய மாற்றங்கள், நிறையா நன்மைகள் உண்டாகும் வாழ்க்கையில். தைப்பூசம் அப்படின்னா அன்னைக்கு பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இரண்டுமே சேர்ந்து இருக்கும் திருநாளை தான் நம்ம வந்து தைப்பூசமாக கொண்டாடுறோம். முருகனுக்கு வீடுகளில் வழிபாடு செய்யும்போது இந்த இரண்டும் சேர்ந்து இருக்கிற நேரத்தை நம்ம குறித்து வச்சுக்கிட்டு அந்த நேரத்தில் சிறப்பான வழிபாடுகள் செய்யும்போது நமக்கு ரொம்ப சிறப்பான பலன்கள் கிடைக்கும். தைப்பூச திருநாள் வந்து என்னைக்கு வருது அப்படின்னு பார்க்கலாம். நேரம் என்ன அப்படின்னு. இந்த வருஷம் தைப்பூசம் என்னைக்கு அப்படின்னா இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை தான். அன்னைய தினத்தில் எந்த நேரங்கள் வந்து சரியான நேரங்கள், அதாவது பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இருக்கும் நேரங்கள் எந்த நேரங்கள் அப்படின்னா காலையில் ஒம்பது இருபதுலேருந்து பத்து முப்பது வரைக்கும் அந்த நேரங்கள் இருக்குது. சிறப்பான நேரங்கள், நல்ல நேரம். இந்த நேரத்தில் வந்து நம்ம வீடுகளில் வழிபாடு செய்யலாம். மாலை நேரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறு பதினஞ்சுலேருந்து ஏழு முப்பது வரைக்கும் இருக்குது. இந்த இரண்டு நேரங்கள் வந்து ரொம்ப சிறப்பான நேரங்கள். இந்த நல்ல நேரத்தில் நம்ம வீடுகளில் வழிபாடு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. நேரங்களில் செய்ய முடியல, ஆஃபீஸ் போகிறோம் அப்படின்றவங்க இந்த மாலை நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. ஆறே கால்லேருந்து ஏழரை மணிக்குள்ளே நீங்கள் வழிபாடு பண்ணி முடிச்சுக்கோங்க. நல்ல நேரம் என்ன அப்படின்னு பார்த்தாச்சு. வழிபாட்டு முறைகள் என்னென்னு பார்க்கலாம். பால் குடம் எடுத்து வழிபாடு செய்வாங்க, காவடி எடுத்து வழிபாடு செய்வாங்க, பாதிர யாத்திரையாக பழனிக்கு வந்து நடந்து போய் வழிபாடு செய்வாங்க. அவங்கவுங்க சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல் நம்ம வழிபாட்டு முறைகளை வச்சுக்கலாம். இது எல்லாம் பண்ண முடியாதவங்க வீட்டில் எளிமையாக எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். முருகன் படம் இருந்தது அப்படின்னா, சிலை இருந்தது அப்படின்னா எடுத்துக்கோங்க. சிலை இருந்தது அப்படின்னா அபிஷேகம் பண்ணிக்கோங்க. பால், தயிர், குங்குமம், மஞ்சள், சந்தனம், பன்னீர், தேன், இது மாதிரி எதால் உங்களால் அபிஷேகம் பண்ண முடியுதோ அபிஷேகம் பண்ணுங்கள். படங்கள் இருந்தது அப்படின்னா தொடச்சி சந்தனம் குங்குமம் வச்சு செவ்வரளி பூக்கள் கிடச்சிது அப்படின்னா ரொம்ப சிறப்பு. சிவப்பு நிற பூக்கள், பன்னீர் ரோஜா இந்த மாதிரி என்ன கிடைக்குதோ, இது எதுவுமே கிடைக்கல அப்படின்னா என்ன பூக்கள் இருக்குதோ அந்த பூக்களை வச்சு நீங்கள் வந்து முருகனை அலங்காரப்படுத்திக்கலாம். இது வந்து படம் சிலைகள் வைத்து வழிபடும் முறை. இது ரெண்டும் இல்லை அப்படின்னா வேல் இருக்குது அப்படின்னா வேல் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. வேல்னாலே அது வெற்றியை குறிக்கிறது தான். உங்களால் வருஷம் முழுக்க வேல் வழிபாடு செய்ய முடியல அப்படின்னாலும் இந்த தைப்பூச தினத்தன்று வேல் வழிபாடு செய்யும் போது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வேல் வழிபாடு செய்த பலனை உங்களுக்கு கொடுக்கும். அதனால் வேல் இருந்தாலும் வேலுக்கு அபிஷேகம் பண்ணிக்கோங்க. வேலுக்கு மேலே கண்டிப்பாக நம்ம ஒரு எலுமிச்சம்பழத்தை குத்தி வைக்கணும். அது வந்து ஞானத்தை குறிக்குது. அதனால் கண்டிப்பாக எல்லாரும் வீடுகளில் வேல் வழிபாடு பண்ணுங்க. வேலை வந்து ஒரு சின்ன கிண்ணம் மாதிரி எடுத்துக்கிட்டு அதில் பச்சரிசி நிரப்பி அதில் வேலை உள்ளே வச்சுட்டு அதுக்கு வந்து நீங்கள் வந்து சந்தனம் குங்குமம் வச்சுக்கிட்டு மேலே ஒரு எலுமிச்சம்பழத்தை குத்தி வச்சுருங்க. பூக்கள் இருந்தது அப்படின்னா பூக்களை நீங்கள் போட்டு அலங்கரிச்சிக்கோங்க. இன்றைக்கி முருகனுக்கு என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம் அப்படின்னா முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச நெய்வேத்தியம் என்ன அப்படின்னா சக்கரை பொங்கல் தான். சக்கரை பொங்கல் செய்ய முடியல அப்படின்னா பாயாசம் செஞ்சுக்கலாம். இது எதுவுமே செய்ய முடியல அப்படின்னா ரெண்டு வெத்தலை, பழம், பாக்கு இதை வச்சே நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம். இன்னைக்கு என்ன பதிகங்கள் படிக்கலாம் அப்படின்னா கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம், கந்தர் அனுபூதி, வேல்மாறல், திருப்புகழ், இது மாதிரி உங்களுக்கு என்ன மந்திரங்கள் தெரியுதோ என்ன பாடல்கள் தெரியுதோ அந்த பாடல்களை பதி படிக்கலாம். எந்த பாடலும் தெரியல அப்படின்னா ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை உங்களால் அன்றைக்கி எத்தனை முறை சொல்ல முடியுதோ அத்தனை முறை சொல்லுங்கள். அதே மாதிரி பூஜையிலையும் ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி உங்கள்கிட்ட என்ன பூக்கள் இருக்கோ அந்த பூக்களால் முருகனுக்கு அர்ச்சனை. ரொம்ப நாளாக திருமணத்துக்கு காத்திருக்கிறவங்க, திருமண தடை இருக்கிறவங்க நம்ம மாலை நேரத்தில் முருகனை வழிபாடு செய்யும்போது தைப்பூச தினத்தன்று மஞ்சள் கயிறும் அந்த மஞ்சள் கிழங்கும் வைத்து வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. இப்போ குழந்தை பேருக்காக காத்திருக்கீங்க அப்படின்னா வெ மஞ்சள் நிற கண்ணாடி வளையலை முருகனுக்கு முன்னாடி வைத்து வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. ரொம்ப அளவுக்கு அதிகமாக கடன் இருக்குது, கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கணும் அப்படின்றவங்க ஒரு வெள்ளை பேப்பரில் கடன் கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதி அதில் ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு நம்ம முருகனுக்கு முன்னாடி வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. அதனால் இந்த தைப்பூச தினத்தன்று கண்டிப்பாக எல்லாரும் முருகனோட வழிபாடு செய்யுங்க. முருகனோட வழிபாடு செய்யும்போது நமக்கு கடன் பிரச்சனை தீரும், திருமண தடை நீங்கும், குழந்தை பேறு கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும். அதே மாதிரி கிரகத்தோட கோளாறுகளிலேருந்து நம்ம முழுமையாக விடுபட முடியும். அன்னைக்கு நான் சொன்ன குறிப்பிட்ட அந்த ரெண்டு நேரத்தில் வெற்றிலை தீபமும் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. தைப்பூச தினத்தன்று வள்ளலாரை வழிபாடு செய்கிறது அவ்வளோ சிறப்புங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி அப்படின்னு வள்ளலாருடைய இந்த மூல மந்திரத்தை அன்னைக்கு உச்சரிக்கிறது அவ்வளவு சிறப்பு. மாலை நேரத்தில் உங்களால் எவ்வளோ விளக்குகள் வீடுகளில் ஏற்றி வழிபாடு செய்ய முடியுமோ செய்யுங்க. ஏன்னா ஜோதி வடிவாக கடவுளை பார்த்தவர் அவர் தான். அதனால் கண்டிப்பாக எல்லாரும் வள்ளலார் வழிபாடும் செய்யுங்க. அன்னைக்கு வள்ளலாருக்கு மிகவும் பிடித்த தயிர் சாதமும் அப்பமும் நெய்வேத்தியமாக வள்ளலாருக்கு வச்சு வழிபாடு செய்யலாம். தைப்பூச தினத்தன்று வாய்ப்பு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எல்லாரும் முருகன் கோவிலுக்கும் வடலூரில் உள்ள வள்ளலார் கோயிலுக்கும் சபைக்கும் போயிட்டு வாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நிறையா பூஜா வீடியோஸ், பூஜா ரிலேட்டட் டவுட்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ ப்ளீஸ் சேனலை செக் பண்ணி பாருங்கள். தைப்பூச தினத்தன்று கண்டிப்பாக எல்லாரும் முருகப்பெருமானையும் வள்ளலார் பெருமானையும் வழிபட்டு அவர்களுடைய அருளை பெறணும்னு உங்களுக்காக நானும் வேண்டிக்கிறேன். Thank you for வாட்சிங்.